வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி ஒன்று கொடுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்கள், டஸ்டன் ரெடிகோ வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு சார், பெட்ரோல் வெஹிக்கிள். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. A C, power steering, power window. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி நம்பர் பாருங்கள், T N zero five A X three six double two. ஒரு சூப்பரான வண்டி, ஒரு லோ பட்ஜெட்லேயே கொடுத்துடலாம் சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் பாலா கார்ஸில் எப்போவுமே நெகஷபிள் தான். வண்டி பார்த்துங்க, பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் அந்த டிங்கரிங் வேலை பண்ணணும், பெயிண்டிங் வேலை பண்ணணும், எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம் உங்களுக்கு. ஒரு சூப்பரான வண்டி, அவுட்லுக்கு தெளிவாகுது, ஏசி ஒர்க்கிங்கு, இன்ஜின் அருமையாக இருக்குது சார். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி அஞ்சாயிரம் ஓடி இருக்குது சார். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணல, ஒன்று ஒரு வாட்டர் வாஷ் ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்துங்க, பிரமாதமாக இருக்குது. செட்டு ஒர்க்கிங். ஒரு அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி, டஸ்டன் ரெடிகோ. அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களே தெரியும் பாலா கார்ஸை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மட்டுமே ஒரு அஞ்சு வண்டி வந்தது எல்லாமே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். டாப் வீடியோ அப்டேட் பண்ணிக்கிற பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.